ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரஜோதயாத். ஓம் சரவண பவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, அறுபடை முருகனுக்கு அரோஹரா. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் இருபதாம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சுக்லபக்ஷ பஞ்சமி காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்குது. இன்னைக்கு முழுவதுமே பூராட நட்சத்திரம். இன்னைக்கு வந்து சுக்லபக்ஷ ஷஷ்டி விரதம் பூஜை, ஸ்கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம் இன்னைக்கு உண்டு. இன்னைக்கு கரிநாள். இனி இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சுகாதிபதி சந்திர பகவான் தனசப்தமாதிபதி சுக்கிரனின் சாரம் பெற்று பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். தொழில் செய்பவர்களுக்கு இன்று மிக மிக அருமையான நாள். நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. அதுவும் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் அதை ஆராய்ந்து பார்த்து செய்யவும். எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், செவ்வாய். மிதுன ராசி அன்பர்களே, தனவாக்கு குடும்பாதிபதி சந்திர பகவான் சப்தமஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். இதனால் வந்து வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்களை மதித்து நடப்பார்கள். உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று நீர் சம்பந்தமான இடங்களுக்கு செல்லும் போது மிக மிக கவனம் தேவை. சுப செலவுகள் ஏற்படலாம். அதே வேளையில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. சிம்மராசி அன்பர்களே, விரையாதிபதி சந்திர பகவான் இன்று பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குழந்தைகளுக்காக நீங்கள் அதிகமாக செலவு செய்ய வேண்டியது இருக்கும்.
வெளிநாட்டிற்கு சென்று அனுப்பி வைத்து குழந்தைகளை படிக்க வைக்க விரும்புபவர்களுக்கு இன்று அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் அதை பேசி தீர்த்து கொள்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று லாபாதிபதி சந்திர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் தொழில் செய்வதற்கான பிரச்சனைகளில் ஒரு நல்ல சுமூக தீர்வு கிடைக்கும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த பரபரப்பு குறையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். துளாராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானாதிபதி தைரியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக போராட்டமாக இருந்து வந்த பிரச்சனைகளில் சுமூக தீர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று ராசியில் சஞ்சாரம் செய்யும் சனி மற்றும் சுக்கிரன் கிரகங்களாலும் தனஸ்தானத்தில் இருக்கும் சந்திரனாலும் உங்களுடைய பேச்சின் வலிமை அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். மேலிடம் உங்கள் மீது கனிவான பார்வையை தரும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். தனுசு ராசி அன்பர்களே, இன்று அஷ்டமாதிபதி சந்திர பகவான் ராசியில் சஞ்சாரம் செய்வதால் குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவலாம். எந்த ஒரு விஷயத்திலும் குடும்பத்திலும் அலுவலகத்திலும் தகுந்த ஆலோசனையை கேட்டு செய்வது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயங்களை அடுத்த இரு நாட்களுக்கு ஒத்தி போடுவது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்திற்காக சில செலவுகள் செய்ய வேண்டி வரலாம். பெற்றோர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய். கும்பராசி அன்பர்களே, இன்று லாபம் பாதிக்கப்படலாம். எந்த ஒரு முதலீடு செய்வதற்கு முன்னும் தகுந்த ஆலோசனையை பெறுவது நன்மை தரும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், செவ்வாய். மீனராசி அன்பர்களே, இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும்.
தொழில் நிமித்தமாக வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்தவர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை ரெண்டு விஷயங்கள் நான் இன்னைக்கு வந்து சொல்ல போகிறேன். அதில் முதல் விஷயம், இன்னைக்கு வந்து ஸ்கந்த சஷ்டி. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களுக்கு அல்லது நமக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்கு நாம தான் காரணம். அந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும் போது நம்மளுடைய தன்னம்பிக்கையினுடைய வலிமை குறையலாம். அதனால் நீங்கள் வந்து இன்றைய தேதியில், நம்ம டெய்லியே நம்மளால் சொல்ல முடியாட்டா கூட இன்றைய தேதி மட்டுமாவது நாம் விரதம் இருந்து முருகனை கந்தசஷ்டி கவசம் சொல்லி வழிபடலாம். ஸோ அது நம்ம அந்த கந்தசஷ்டி கவசம் அது எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, தாராளமான முறையில் கந்தசஷ்டி கவசம் சொல்லி நாம் வழிபடலாம். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஒரு அன்பர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். என்ன அப்படின்னா, ஒரே ரஜ்ஜுவில் இருக்கிறவங்க வந்து திருமணம் செய்யலாமா, அதாவது ஒரே சரடு இருக்கிறவங்க வந்து திருமணம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் வந்து ஆரோகணம் அவரோகணம் இருக்குது. மொத்தம் ஐந்து விதமான ரஜ்ஜு இருக்குது. சிரசு, கழுத்து, தொப்புள், தொடை, பாதம், ஐந்து விதமான ரஜ்ஜுக்கள் இருக்கிறது. மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் மூணே ரஜ்ஜு, ஒரே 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 ரஜ்ஜு வந்துடும். அதாவது வந்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் செவ்வாயோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு மட்டும் சிரசு ரஜ்ஜு, அதாவது தலை ரஜ்ஜு வரும். மீதி உள்ளவங்களுக்கு வந்து பாதம், தொடை, தொப்புள், கழுத்து வரும். இதில் இந்த கழுத்து ரஜ்ஜுவில் பிறந்திருக்கிறவங்க மட்டும் ஒரே ரஜ்ஜுல இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. கழுத்து ரஜ்ஜு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க மட்டும் ஒரே ரஜ்ஜு இருந்தால், பெண்ணும் மாப்பிள்ளையும் ஒரே ரஜ்ஜுவாக இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. அதே வேளையில் மற்ற நட்சத்திரங்கள்காரர்கள் தாராளமான முறையில் செய்யலாம். அதில் ஆரோகணம் அவரோகணம் நாம் பார்க்கணும். அதை தவிர லக்ன பாதசார பொருத்தம் பார்க்கணும். இதை தவிர பேர்ராசி பொருத்தம் பார்க்கணும். இதை பார்த்து தான் நாம் முடிவு பண்ணணும். தாராளமான முறையில் ஒரே ரஜ்ஜுவில் இருப்பவர்கள் திருமணம் செய்யலாம். சிரசு ரஜ்ஜுவும் கழுத்து ரஜ்ஜுவும் தவிர மற்ற நட்சத்திரங்களில் பிறந்தவங்க தாராளமான முறையில் திருமணம் செய்யலாம். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வித்தியாசமானதொரு ஜோதிட செய்தி உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.